திருமணத்தடை எந்த ஜாதகருக்கு ஏற்படும்? இன்று திருமண விஷயத்தில் பலவிதமான போராட்டங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. வருமானத்துக்கு ஒரு போராட்டம், கல்யாணத்துக்கு ஒரு போராட்டம், அது பெரிய போராட்டமாக இருக்குது கல்யாண விஷயத்தில். அதனால் இந்த திருமண தடையை கொடுக்கக்கூடிய முதல் கிரகம் அப்படின்னா ஆண்களுக்கு சுக்கிரன், பெண்களுக்கு செவ்வாய். இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டாலும் செவ்வாய் கெட்டாலும் ஆண் பெண்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்துகிறது. சுக்கிரனை சனி, ராகு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் பார்ப்பதும், சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவதும் திருமண வாழ்க்கை தடை செய்யும். அதேபோல் செவ்வாயை ராகு, சனி போன்ற பாவ கிரகங்கள் பார்க்கும் பொழுது செவ்வாய் கெட்டுவிட்டால் பெண்களுக்கு திருமண தடை ஏற்பட்டு விடுகிறது. தாமத திருமணம், தடை என்பது வேறு, தாமத திருமணம் என்பது வேறு. பாவகிரகங்கள் சேர்ந்தால் இணைந்தால் திருமணம் தாமதமாகும். திருமண தடை என்பது திருமணம் நடைபெறும் நேரத்தில் மன முறிவு ஏற்பட்டு திருமணம் வந்து கெட்டு போகிறது. அதாவது பேசிடுவாங்க கல்யாணத்துக்கு, ரெண்டு பேரும் மணப்பெண்ணும் மணமகனும் பேசிக்கிட்டாங்கன்னா சண்டை வந்துடும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ரெண்டாம் அதிபதி கெட்டு போனால் கல்யாணத்துக்கு முன்னாடி பேச ஆரம்பித்தா கொஞ்ச நாள் நல்லா பேசிட்டு உடனே சண்டை ஆயிரும். அதுதான் திருமண தடை. வாய்ப்பேச்சினால் வம்பு வந்து திருமணம் தடை செய்யப்படுவது. அதனால தான் அந்த காலத்தில் கல்யாணம் அப்படின்னாவே திருமணத்துக்கு பிறகு தான் பேசணும்னு ஒரு கண்ட்ரோல் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம அப்படி இல்லை. ஏன் இதை செய்யக்கூடாதா, அதை செய்யக்கூடாதா, என்ன அவங்க போய் ஒரு தடை விதிக்கிறாங்க, தடையை உடைக்கிறோம்னு கை கால் அடிபட்ட மாதிரி மனசு உடஞ்சி வீட்டில் உட்காந்து புலம்ப வேண்டியது. எந்த நேரத்தில் யார்கிட்ட பேசணும், ஆணும் பெண்ணும் திருமணத்துக்கு பிறகு பேசுகிறது மட்டும்தான் நல்லது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பின்னோக்கி போகிறீங்க அப்படி இப்படின்றது. அப்புறம் கல்யாணம் பண்ணி அடிதடி ஆயிடுறது, பிரச்சனை ஆயிடுறது. எனக்கு ஆயிரம் பொண்ணுங்க இருக்குது, எனக்கு ஆயிரம் ப பசங்க என்னைய வந்து அப்ரோச் பண்ணாங்க, நானே கதின்னு எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா, அவங்களெல்லாம் விட்டுட்டு உன்னைய பார்த்தேன் பாரு, இப்படி மாறி மாறி பேசி வாழ்க்கையை கெடுத்துக்கிறது தான் திருமணத்தடை. அப்போ ரெண்டு பேர் லவ் பண்ணி அதில் பிரேக்கப் ஆகிறதுக்கு பேர் திருமணத்தடை. அதே மாதிரி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய திருமண தடையை பற்றி தான் நம்ம இதில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏழாம் இடம் ஆல்ரெடி கெட்டு போயிருந்தால் களத்திர தோஷம், ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள், ஏழாம் அதிபதியோட பாவகிரகங்கள், ஆறு எட்டு பன்னெண்டு திசைகள் அல்லது ஏழாம் அதிபதி கெட்டு தசா புத்திகள் நடக்கிறது, இதெல்லாம் திருமண தடையை ஏற்படுத்துகிறது. முதல்ல ஜாதகத்தில் ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். ஏழாம் இடத்தை விட பதினொன்றாம் இடம் வலுப்பெற்றிருக்கு அப்படின்னா என்ன? ஏழாம் அதிபதி நார்மலாக இருக்குது, ஆனால் பதினொன்றாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு, சுபகிரகங்கள் பார்க்குதுன்னா முதல் திருமணம் தடைப்பட்டு போய் தாமதமாகி தான் திருமணங்கிறது நடக்கும். அதுக்காக தான் இந்த குழப்பத்துக்கெலாம் ஒரே தீர்வு தாமதமாக கல்யாணம் பண்ணுறது. தாமதம்னா என்னங்க? பொம்பளை பிள்ளைகளுக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே, இன்றைக்கி அது வந்து இருபத்தி ஏழாக கூட மாறுது. பசங்களுக்கு அதே மாதிரி இருபத்தொம்போது முப்பத்தொன்று ஆயிடுச்சு. மெச்சூரிட்டி லெவலுங்கிறது வாரதுக்காக தான் தாமத திருமணம் தாமத திருமணன்றோம். ஏன்னா என்னைய பல பேர் பார்க்குறாங்கன்னாவே அங்கே பஞ்சாயத்து வந்துடும். அதுக்கு யாருமே இனிமேல் பார்க்க மாட்டாங்க போல தெரியுது. இனி கிடச்சவனை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகணுங்கிறதுக்கு பேர் தான் அந்த மெச்சூரிட்டி. அந்த மெச்சூரிட்டி வரணும் அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணணும். எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறவன் தான் ஒன்றுமே தெரியாதவனாக இருக்கான். ஒரு ஈகோ பிடிச்சவனும் எல்லாம் தெரியுங்கிறவங்க தான் வாழ்க்கையில் சறுக்கல்களை சந்திப்பாங்க. அவசரப்பட்டு நல்லவங்க சொல் பேச்சு கேட்காம நேராக போய் குழியில் விழுந்து திருமண வாழ்க்கையை கெடுத்துக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈகோ தான். ஈகோக்கு என்ன காரணம்னா, லக்னத்தை சனி பார்த்தாலும், லக்னத்தில் சனி இருந்தாலோ, லக்னாதிபதியோட சனி சேர்ந்தாலும் இந்த பிரச்சனையை கொடுத்துருது. அதனால் ஜாதகத்தை பார்த்து கொஞ்சம் சரி பண்ணி கொஞ்சம் நம்ம மனநிலையை மாற்றிக்கிட்டோம்னா இந்த திருமண தடை நீங்கி திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமண தடை கூட தாமதமாகிறது நல்லா தான். ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு திருமணமே தடையாயிடக்கூடாது வாழ்க்கையில் முன்னேறதுக்கு. அதனால் கொஞ்சம் யோசித்து பொறுமையாக நிதானமாக நமக்கு விதித்த விதி என்ன அப்படின்னா நமக்கு என்ன இருக்கோ அதை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறது மிகச்சிறந்த பரிகாரமாகும். ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. வெற்றி.